ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் நூறு, சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் மூன்று நிகழ்ச்சி பற்றி பார்ப்போம். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று வசனம் ஐம்பத்தி நான்கு மற்றும் மார்க்கு நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனங்கள் ஒன்று மற்றும் இரண்டு வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். மிருகங்கள் தங்களுக்கொரு அரசனை தெரிந்து கொள்ள முடிவு செய்தன. அவை கூர்மதியுடன் இருந்ததால் வலிமையும் முரட்டுத்தனமும் கொண்டிருந்தது. தங்களுக்கு அச்சமூட்டாத ஒரு அரசனை தெரிவு செய்ய எண்ணின. அதனால் சிங்கத்தையும் புலி இனத்தை சேர்ந்த மிருகங்களையும் விட்டுவிட்டன. மேலும் கூர் அலகுடைய கழுகுகளையும் எந்த வகையான வேட்டையாடும் பறவைகளையும் ஒதுக்கிவிட்டன. தன் வேகத்தால் தங்களை வந்தடைந்து தாங்கள் என்ன செய்கிறோம் என்று பார்த்துவிடக்கூடிய குதிரையையும் அவை நம்பவில்லை. குதிரையை விட குறைவாகவே அம்மிருகங்கள் கழுதை மேல் நம்பிக்கை கொண்டன. காரணம், கழுதை அதிக பொறுமை உள்ளது என்றாலும் அதற்கு திடீரென்று கோபம் வந்துவிடும். அதன் குளம்புகளும் வலிமையுடையவை என்பதால் ஒரு குரங்கையும் தங்கள் அரசனாக்குவதை பற்றி மிருகங்கள் மிகவும் பயந்தன. ஏனென்றால் குரங்கு அதிக புத்தியும் பழிவாங்கும் குணமும் கொண்டது. பாம்பு நல்ல நிறமுள்ளதுதான், லாவகமாக அசைந்து வரும். ஆனால் மனிதனை ஏமாற்றுவதில் அது சாத்தானுக்கு உதவி செய்த காரணத்தை காட்டி அதையும் மிருகங்கள் வேண்டாம் என்றன. உண்மையில் பாம்பை அவை வேண்டாம் என்றதின் காரணம் அதன் ஓசை இல்லாமல் ஊறும் திறமையும் அதன் வலுவுள்ள தசையின் நார்களும்.
அதன் விஷத்தின் கொடிய தன்மையுமே. ஒரு எருதையோ கூரிய கொம்புகளை உடைய வேறொரு மிருகத்தையோ அவை தெரிந்து கொள்ள முடியுமா? ஒரு காலும் இல்லை. சாத்தானுக்கும் கொம்புகள் இருக்கிறது. வேண்டாம், நாம் ஒரு நாள் புரட்சி செய்ய நேரிட்டால் தன் கொம்புகளால் அது நம்மை அழித்துவிடும் என்று கூறி அதையும் விட்டுவிட்டன. இத்தனையும் விட்டுவிட்ட பின் ஒரு கொழுத்த ஆட்டுக்குட்டி பசுமையான மேட்டு நிலத்தில் குதூகலமாய் திரிந்து தன் தாயின் மடியை முட்டி பால் அருந்தியதை அம்மிருகங்கள் கண்டன. அதனிடம் கொம்புகள் இல்லை. அதன் கண்கள் ஏப்ரல் மாத வானம் போல் சாந்தமாய் இருந்தன. அது பணிவாயும் எளிமையாயும் இருந்தது. அது எதை வைத்தும் திருப்தி அடைந்து கொண்டது. தன் செவ்விளம் முகத்தை சிற்றோடையில் மூழ்கி பருகும் நீர் அதற்கு போதுமாய் இருந்தது. அதன் கண்களுக்கும் நாவிற்கும் அங்கிருந்த பல்மண மலர்கள் போதுமாயிருந்தன. அதன் வயிறு நிரம்பியதும் படுத்துக் கொள்வதற்கு தடித்த புல் அதற்கு ஆனந்தமாய் இருந்தது. நீல வான மேட்டு நிலத்தில் ஆட்டுக்குட்டிகள் போல் ஆகாயத்தில் ஆடி திரிந்த மேகங்கள் விளையாடுவதற்கு அதை அழைத்தது பற்றியும் அது திருப்தி அடைந்தது. மேலும் தன் தாய் தன் இளஞ்சிவப்பான நாக்கினால் அதை நக்கி சீராட்டி கொண்டே இடைக்கிடையே பால் குடித்துக் கொள்ள அதை அனுமதித்ததும் அதற்கு போதுமாய் இருந்தது. காற்றுகளிலிருந்து பாதுகாப்பான ஆட்டுப்பட்டியில் மிருதுவான வைக்கோல் படுக்கையில் தன் தாயின் பக்கத்தில் படுத்திருப்பதும் அதற்கு போதும் என்றிருந்தது. இந்த ஆட்டுக்குட்டி ஆனந்தமாய் இருக்கிறது. அதனிடம் ஆயுதங்களோ விஷமோ இல்லை, சூதும் கிடையாது. அதை நம் அரசனாக்குவோம் என்று சொல்லி மிருகங்கள் ஆட்டுக்குட்டியை அரசனாக்கின. அது அழகாயும் அன்பாயும் இருந்தது. அயலகத்தாரால் பாராட்டப்பட்டதால் அதை பற்றி மிருகங்கள் பெருமை கொண்டன.
ஆட்டு குட்டியரசனின் குடிமக்கள் அதன் பொறுமையுள்ள சாந்தத்திற்காக அதை நேசித்தன. நாட்கள் கடந்தன. ஆட்டுக்குட்டி ஒரு கடாவாக வளர்ந்தது. அது சொன்னது, நான் நிஜமாகவே அரசாட்சி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் அலுவல் என்ன என்பது இப்பொழுது முற்றிலுமாக எனக்கு தெரிகிறது. நான் அரசனாக தெரிந்தெடுக்க அனுமதித்த கடவுளின் சித்தம் என்னை என் அலுவலுக்கு உருவாக்கியுள்ளது. அரசாளும் திறமையையும் எனக்கு தந்துள்ளது. ஆகவே அதில் நான் முழு ஊக்கமுடன் ஈடுபடுவது நியாயமாகும். மேலும் நான் கடவுளின் கொடைகளை கை நெகிழ விட விரும்பவில்லை என்றது. அதனுடைய குடிமக்கள் நல்ல ஒழுக்கத்திற்கோ பிறர் சிநேகத்திற்கோ கருணைக்கோ பிரமாணிக்கத்திற்கோ மட்டு திட்டத்திற்கோ கீழ்ப்படிதலுக்கோ மரியாதைக்கோ விவேகத்திற்கோ இப்படிப்பட்ட மற்ற எதற்கும் மாறாக காரியங்களை செய்தபோது ஆட்டு கடா தன் குரலை எழுப்பி மிருகங்களை எச்சரித்தது. அதன் ஞானமுள்ள அன்பான கதறலை கேட்டு அவை சிரித்தன. அக்கதறல் அவற்றை பயமுறச் செய்யவில்லை. புலி இன விலங்குகளின் கர்ஜனையும் இரை மீது கீழே பாயும் கழுகுகளின் கீறிச்சிடுதலும் பாம்புகளின் சீறலும் பயங்கரமான நாயின் குரைத்தலும் பயமுறச் செய்வது போல ஆட்டுக்கடாவின் கதறல் பயமுறுத்தவில்லை. ஆட்டுக்கடாவாக இருக்கிற அந்த ஆட்டுக்குட்டி கத்துவதோடு மட்டும் நிறுத்தவில்லை. அது குற்றம் செய்த மிருகங்களை அவற்றின் கடமைக்கு திரும்பவும் கொண்டு வருவதற்காக அவற்றிடம் சென்றது. ஆனால் கடாவின் கால்களினூடே பாம்பு உருவி சென்று விட்டது. கழுகு அதை கைவிட்டு விட்டு பறந்து போயிற்று. புலி இன மிருகங்கள் தங்கள் பாதங்களால் அதை ஓரத்திற்கு தள்ளிவிட்டு இப்படி எச்சரித்தன, இப்போது எங்கள் மிருதுவான பாதங்கள் உன்னை பக்கத்திற்கு ஒதுக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவற்றில் என்ன இருக்கிறது என்று பார். நகங்கள் என்றன. குதிரைகளும் மற்ற ஓடும் மிருகங்களும் அதை சுற்றி பாய்ச்சலிட்டன, அதை பரிகசித்தன. வலிமையுள்ள யானைகளும் மற்ற தடித்த தோல் மிருகங்களும் அதை அங்குமிங்கும் தங்கள் துதிக்கையால் தள்ளிவிட்டன. குரங்குகள் மர உச்சிகளிலிருந்து பொருட்களை அதன் மேல் வீசி எறிந்தன. ஆட்டுக்குட்டியாய் இருந்து கடாவாகியுள்ள அரசன் கோபமடைந்து இப்படி கூறியது: என் பலத்தையும் என் கொம்புகளையும் பயன்படுத்த நான் நினைக்கவில்லை. காரணம், என் கழுத்து உள்ளபடியே வலிமை உள்ளது. சண்டையில் முட்டி தள்ளுவதற்கு அது ஒரு மாதிரிகையாக இருக்கும். அதை நான் பயன்படுத்த விரும்பாததின் காரணம், நான் அன்பையும் எடுத்து சொல்வதையும் பயன்படுத்தவே விரும்புகிறேன். ஆனால் நீங்கள் அந்த ஆயுதங்களுக்கு உங்களை விட்டு கொடாததால் நான் வலிமையை பயன்படுத்துவேன். ஏனென்றால் நீங்கள் என் மட்டிலும் கடவுள் மட்டிலும் அல்ல. கடமைகளில் தவறினால் அதற்காக நான் கடவுள் மட்டிலும் உங்கள் மட்டிலும் அல்ல. என் கடமையில் தவற விரும்பவில்லை. உங்களை நீதிக்கும் நன்மைக்கும் வழி நடத்தும்படியாக இந்த பதவிக்கு உங்களாலும் கடவுளாலும் நான் தெரிந்து கொள்ளப்பட்டேன். ஆதலால் இங்கே நீதியும் நன்மையும், அதாவது ஒழுக்கம் அரசாள வேண்டும். இப்படி கூறி தன் அயலார்களை விடாமல் உபத்திரவம் செய்த பிடிவாதமுள்ள கீழின நாய் ஒன்றை தண்டித்தது. தண்டனை கொஞ்சமாகவே இருந்தது. ஏனென்றால் ஆட்டுக்கடா கருணையுடன் இருந்தது. அதன் பின் மற்ற மிருகங்களுக்கு இல்லாமல் போகும்படி உணவு பொருட்களை குவித்து வைத்திருந்த ஒரு பேராசை பிடித்த பன்றியின் குகை வாசலை தன் வலுவுள்ள கழுத்தால் உடைத்தது.
மேலும் இரண்டு குரங்குகள் தங்கள் தவறான ஆசைக்காக தெரிந்து கொண்டிருந்த ஒரு முறுக்கி படரும் செடி குகையையும் முட்டி வீழ்த்தியது. மிருகங்கள் இப்படி முடிவு செய்தன: இந்த அரசன் கூடுதல் வலிமை பெற்றுவிட்டான். அவன் உண்மையிலேயே ஆட்சி புரிய விரும்புகிறான். நாம் ஞானத்துடன் நடந்து கொள்ள வேண்டும் என நினைக்கிறான். நமக்கு அது விருப்பமில்லை. அவனை பதவி இறக்க வேண்டும் என்றன. அப்போது ஒரு தந்திரமுள்ள குரங்கு இப்படி யோசனை சொன்னது: அப்படி செய்வதை ஒரு நியாயமான காரியம் செய்வதாக காட்டியே நாம் செய்ய வேண்டும். அல்லாவிட்டால் நம் அயலகத்தார் முன்பாக மோசமானவர்களாய் கருதப்படுவோம். மேலும் கடவுளுக்கும் பிரியப்பட மாட்டோம். ஆகவே இந்த ஆட்டுக்கடாவின் ஒவ்வொரு செயலையும் நாம் உளவு பார்ப்போம். நம் குற்றஞ்சாட்டுதல் நியாயமானது என்று காணப்பட வேண்டும் என்றது. பாம்பு சொன்னது, அதை நான் கவனித்துக் கொள்கிறேன். நானும் கவனிக்கிறேன் என்றது குரங்கு. அது முதல் அவை இரண்டும் ஆட்டுக்கடாவை இடைவிடாமல் கண்காணித்தன. பாம்பு புற்களில் ஊர்ந்தும் குரங்கு மர உச்சிகளிலிருந்தும் வேவு பார்த்தன. ஆட்டுக்கடா மாலைதோறும் தன் அலுவலால் களைப்படைந்து ஓய்வு பெறவும் என்ன செய்யலாம், இந்த எதிர் புரட்சியை வீழ்த்தி குற்றம் செய்கிற தன் குடிமக்களை மேற்கொள்ள என்ன பேசலாம் என்று சிந்திக்க சென்ற சமயம் எல்லா மிருகங்களும் அந்த இரண்டு துரோகிகளான ஒற்றர்களின் அறிக்கையை கேட்பதற்காக கூடி வந்தன. அபூர்வமான நேர்மையும் பிரமாணிக்கமும் உள்ள ஒரு சில மிருகங்கள் மட்டும் வரவில்லை. பாம்பும் குரங்கும் உள்ளபடியே துரோகிகளாகவே இருந்தன. அதை பற்றி அடுத்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம்.
அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் நூறு, சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் மூன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியை சொந்த ஊரில் இயேசு புறக்கணிக்கப்படுதல் பாகம் நான்கு எனும் தலைப்பில் அடுத்த நிகழ்ச்சியாக பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.